யாழ் மறையலை தொலைக்காட்சி நேயர்களுக்கு அன்பு வணக்கம். மீண்டும் ஒரு KARUTHTHUKALAM நிகழ்விலே உங்களை சந்திப்பதில் நாங்கள் மகிழ்ச்சி அடைகின்றோம். இன்றைய நாளிலே நற்கருணை நாதர் சபையைச் சேர்ந்த அருட்தந்தை அன்ரனி மேரியன் அவர்கள் இங்கே வருகை தந்திருக்கின்றார். அவரை நான் அன்போடு வரவேற்றுக் கொள்கின்றேன். வணக்கம் அருட்தந்தை அவர்களே.
வணக்கம்.
எமது மண்ணில் பல்வேறு விதமான துறவற சபைகள் பணியாற்றுகின்றன. அந்த வகையில் யாழ் மறைமாவட்ட திருஅவையில் நற்கருணை நாதர் சபையைச் சேர்ந்த குருக்கள் பணியாற்றி கொண்டிருக்கின்றார்கள். எனவே இங்கு வருகை தந்திருக்கின்ற அருட்தந்தை அன்ரனி மேரியன் அவர்கள் தன்னை பற்றிய ஒரு சிறிய அறிமுகத்தை எங்களுக்கு வழங்குவார்.
என்னுடைய பெயர் ஆண்டனி மேரியன். நான் திவ்ய நற்கருணைநாதர் சபை குருவாக பணியாற்றி கொண்டிருக்கின்றேன். ரெண்டாயிரத்தி ஓராம் ஆண்டு ஆடி மாதம் இருபத்தி ஓராம் தேதி திவ்ய நற்கருணைநாதர் சபையின் குருவாக திருநிலைப்படுத்தப்பட்டு பல படித்தளங்களிலும் தற்போது யாழ்ப்பாணத்திலே சில்லாலையிலே எங்களுடைய சபை குருக்கள் இருக்கின்றார்கள். அங்கிருந்து நான் பெரிய விளான் பங்கிலே பங்கு தந்தையாக தற்போது பணியாற்றி கொண்டிருக்கின்றேன்.
நீங்கள் இரண்டாயிரத்தி ஓராம் ஆண்டு குருவாக திருநிலைப்படுத்தப்பட்டிருக்கின்றீர்கள். குருவாக வருவதற்கு முன் தங்களுடைய கல்வி, குருத்துவ கல்வி எவ்வாறு எங்கே நீங்கள் மேற்கொண்டீர்கள்?
என்னுடைய கல்வி பொது தராதர உயர்தர பரீட்சை நான் முடித்துவிட்டு பண்டாரவளையில் புனித அந்தோணியாருடைய ஆலயத்திலே பங்கு தந்தைக்கு நான் உதவியாக அவருக்கு பணி செய்து கொண்டிருந்த நேரத்திலே அங்கு ஒரு அருட்சகோதரி, பிரான்சிஸ்கன் சபையை சேர்ந்த அருட்சகோதரி ஒருவர் தான் எனக்கு உற்சாகமூட்டினார். நீர் ஒரு குருவாக வர முடியும் என்று சொல்லி என்னை உற்சாகப்படுத்தி திவ்ய நற்கருணைநாதர் சபையிலே இணைவதற்கு பக்கபலமாக இருந்து உதவி செய்தவர். அந்த வகையில் தான் நான் திவ்ய நற்கருணைநாதர் சபையை தேர்ந்தெடுத்து அந்த சபையிலே ஒரு குருவாக வந்து பணியாற்ற வேண்டும் என்று சொல்லி நான் நினைத்தேன்.
நீங்கள் குருவாக வந்திருக்கின்றீர்கள். உங்களுடைய குருத்துவ கல்வி, அதாவது மெய்யியல் இறையியல் கல்வியை எங்கே மேற்கொண்டீர்கள்?
கண்டி அம்பிட்டிய தேசிய குருமடத்திலே என்னுடைய மெய்யியல் இறையியல் கல்வியை நான் கற்றேன்.
நீங்கள் குருவாக திருநிலைப்படுத்தப்பட்ட பின் என்னென்ன பணிகளை ஆற்றியிருக்கின்றீர்கள்? எங்கெங்கு பணியாற்றியிருக்கின்றீர்கள்?
கூடுதலாக நான் பங்கு தலங்களிலே உதவி பங்கு தந்தையாக பங்கு தந்தையாக நான் பணியாற்றி கொண்டிருக்கின்றேன். தற்போதும் நான் பெரியவளான் பங்கிலே, யாழ் மறை மாவட்டத்திலே பெரியவளான் பங்கிலே பங்கு தந்தையாக பணிபுரிந்து கொண்டிருக்கின்றேன்.
எமது இலங்கையை பொறுத்த மட்டிலே பல துறவற சபைகள் இருக்கின்றது. இந்த நற்கருணை நாதர் சபை குருக்களும் தற்பொழுது பணியாற்றி கொண்டிருக்கின்றார்கள். இந்த சபையினுடைய நிறுவனர் யார்? எப்போது இந்த சபையை நிறுவினார்? என்ன நோக்கத்திற்காக நிறுவினார்?
இந்த சபையின் ஸ்தாபகர் புனித பீட்டர் ஜூலியன் ஏமான். அவர் இந்த சபையை வைகாசி மாதம் பதிமூன்றாம் தேதி ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தாறாம் ஆண்டு பிரான்ஸ் பாரிஸ் நகரிலே ஆரம்பித்தார். இதன் நோக்கம் என்னவென்று சொன்னால், மக்கள் நற்கருணையினூடாக இறை அனுபவத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காக அவருடைய அயராத உழைப்பினால் இந்த சபையை உருவாக்கினார்.
இந்த சபையினுடைய பணிகள் எவ்வாறு வரையறுக்கப்படுகின்றது?
கூடுதலாக நாங்கள் பணித்த பங்கு பணித்தளங்களிலே பணியாற்றுவது, ஆன்மீகத்திலே எங்களை எங்களுடைய உதவிகளை நாடி வருகின்றவர்களுக்கு நாங்கள் எங்களுடைய ஆன்மீக வழியில் அவர்களை வழி நடத்துவது, அதேபோல் கூடுதலாக நற்கருணை பற்றி மக்களுக்கு கூடுதலாக அதனுடைய விளக்கத்தை கொடுப்பது, நற்கருணையின் ஊடாக நாங்கள் திருப்பலி தான் எங்களுடைய வாழ்க்கை, அதாவது நற்கருணை எங்களுடைய வாழ்வின் மையம் என்பதை மற்றவர்களுக்கு நாங்கள் உணர்த்தி நாங்களும் வாழ்ந்து மற்றவர்களையும் வாழ வைப்பதற்கு உறுதுணையாக இருக்கின்றோம்.
நற்கருணையை மையமாக வைத்து உங்களுடைய பணிகளை நீங்கள் ஆற்றுகின்றீர்கள். உங்களுடைய சபையினுடைய தலைமைத்துவம் எங்கே இருக்கின்றது? தற்பொழுது யார் உங்களுடைய சபையினுடைய தலைவராக இருக்கின்றார்?
எங்களுடைய தலைமைத்துவம் கொழும்பிலே புனித பிலிப் நேரியார் ஆலயம், உங்களுக்கு தெரியும், கொழும்பு பதினொன்றிலே புனித பிலிப் நேரியார் ஆலயம் எங்களுடைய தலைமை இடமாக இருக்கின்றது. தற்போது எங்கள் சபையின் மாகாண முதல்வராக இருக்கின்றவர் அருட்தந்தை JUSTIN ஷவுகான் அடிகளார்.
JUSTIN சஹான் அடிகளார் சில்லாலை பங்கை சேர்ந்தவர் என்று நினைக்கின்றேன்.
அவர் சில்லாலை பங்கை சேர்ந்தவர்.
பங்கை சேர்ந்தவர். உங்களுடைய சபையிலே ஒருவர் இணைந்து கொள்ள வேண்டுமாக இருந்தால் என்ன என்ன விதிமுறைகள் இருக்கின்றது? அதனுடைய ஒழுங்குகள் எவ்வாறு வரையறுக்கப்படுகின்றது?
பாடசாலை கல்வி கற்கும் பொழுது எங்களுடைய அழைத்தலுக்காக ஒரு பொறுப்பாக ஒரு குருவானவர் பொறுப்பாக இருக்கின்றார். அவர் பல பாடசாலைகளுக்கு பங்குகளுக்கு விஜயம் செய்து அங்கே இந்த நற்கருணை சபையை பற்றி அவர்களுக்கு எடுத்துரைத்து விருப்பமானவர்கள் இருந்தால் அவர்களை உற்சாகப்படுத்தி கல்வி பொது தராதர உயர்தர பரீட்சை எழுதி சித்தி அடைந்ததற்கு பிறகு அவர்களை நாங்கள் எங்களுடைய சபையில் இணைவதற்கு அழைத்துக் கொள்வோம்.
சிறிய குறுமடம் எங்கே இருக்கின்றது தற்பொழுது?
சிறிய குடும்பம் என்று சொன்னால் இப்படித்தான், கல்வி பொது தராத உயர்தர பரீட்சை கற்ற பின் அவர்களை எடுத்து ஆயத்த உருவாக்குதல் என்பது கொழும்பில் எவலொக் டவுன் என்ற இடத்திலே அமைந்திருக்கின்றது.
குதலா அங்கே அவர்களை உருவாக்குகின்ற பொழுது நீங்கள் எவ்வாறான உருவாக்கத்தை கொடுக்கின்றீர்கள்? கல்வி சம்பந்தமான உருவாக்கம்.
கூடுதலாக உயர்தர பரீட்சை முடித்து வருகின்றவர்களுக்கு முக்கியமாக ஆங்கிலம் கற்றுக் கொடுக்கப்படும். அந்த ஆங்கிலம் கற்றுக் கொடுத்து அவர்கள் அம்பிட்டிய தேசிய குருமடத்திலே ஒரு பரீட்சை இடம்பெறும். அதாவது அவர்களுடைய கல்வியை தொடர்வதற்கு முன் ஆங்கில பரீட்சை இடம்பெறும். அந்த பரீட்சையிலே அவர்கள் சித்தி எழுத வேண்டும். சித்தி அடைந்ததற்கு பிறகு அவர்களுக்கு இன்னொரு ஒரு ஸ்டேஜஸ் ஃபார்மேஷன் இருக்கின்றது, பயிற்சிகள். அந்த பயிற்சிகளுக்கு அவர்களை நாங்கள் அனுப்பி வைப்போம்.
இப்போ உங்களுடைய துறவற சபையில் ஒரு குருவாக வர வேண்டுமாக இருந்தால் எத்தனை வருடங்கள் அவர் படிக்க வேண்டும்?
கல்வி பொது தராதர உயர்தர பரீட்சை முடித்த பிறகு இரண்டு வருடங்கள் அவர்கள் ஆரம்ப பயிற்சியை பெற வேண்டும். அது கூடுதலாக ஆங்கிலம் அவர்களுக்கு முக்கிய ஒன்றாக இருக்கிறது, ஆங்கிலம் படிப்பது. அதுக்கு பிறகு அவர்கள் பரீட்சையிலே சித்தி அடைந்தவுடன் நவசந்நியாசி முன்பதாக ஒரு வருட பயிற்சி அவர்களுக்கு இருக்கின்றது. அந்த பயிற்சியை முடித்தவுடன் நவசந்நியாசம் இரண்டு வருடங்கள் அவர்களுக்கு இருக்கின்றன. அந்த நவசந்நியாச பயிற்சியை முடித்ததற்கு பிறகு அவர்கள் அம்பிடிய தேசிய குருமடத்திற்கு அனுப்பப்படுவார்கள் மெய்யியல் இறையியல் கல்வி கற்பதற்காக.
அப்போ மொத்தமாக நான் நினைக்கின்றேன்
மொத்தமாக ஒரு பத்து வருடங்கள்.
இந்த பத்து வருடத்திலே அவர்கள் ஒரு குருவாக வந்து பணியாற்றுகின்ற பொழுது இலங்கையிலே பணியாற்றுகின்றார்களா அல்லது இலங்கை தவிர்ந்த வெளிநாடுகளிலே பணியாற்றுகின்றார்கள்?
இலங்கையில் மட்டுமல்ல, அவர்களுடைய தகுதிக்கேற்ப வெளிநாடுகளிலும் அவர்கள் பணிக்கு அனுப்பப்படுவார்கள்.
எவ்வாறான பணிகள் வெளிநாடுகளிலே?
வைத்தியசாலைகளில் பணிபுரிவதற்கு, அதே நேரம் வெளிநாடுகளிலே பங்கு தலங்களில் எங்களுடைய நற்கருணைநாதர் சபைகள் பணிபுரிகின்ற நாடுகளிலே அந்த பங்குகளிலே அவர்களோடு இணைந்து பணி செய்வதற்காக அனுப்பப்படுகின்றார்கள். அதேபோல் ஒரு சிலர் உயர்கல்வி கற்பதற்காகவும் வெளிநாடுகளுக்கு அனுப்பப்படுகின்றார்கள்.
உயர்கல்வி கற்கின்ற உங்கள் சபை குருக்கள் எங்களுடைய குருமடங்களிலே விரிவுரையாளர்களாக இருக்கின்றார்களா?
இருக்கின்றார்கள். அம்பிடிய தேசிய குருமடத்திலும் விரிவுரையாளர்களாக இருக்கின்றார்கள். அதேபோல் யாழ் குருமடத்திலும் அவர்கள் விரிவுரையாளர்களாக பணியாற்றி கொண்டிருக்கிறார்கள். அருட்தந்தை கிறிஸ்டோபர் அடிகளார் யாழ் குருமடத்திலே பணியாற்றினார். அருட்தந்தை பிரியாந்த அடிகளாரும் தற்போது யாழ் குருமடத்திலே படிப்பித்துக் கொண்டிருக்கின்றார்.
தங்களுடைய குருக்கள் இலங்கையிலே எத்தனை பங்கு தளங்களிலே பணியாற்றுகின்றார்கள்?
ஏழு மறை மாவட்டங்களில் பங்குத்தலங்களிலே பணி செய்து கொண்டிருக்கின்றார்கள். சொல்லப்போனால் காலி மறை மாவட்டம், கண்டி மறை மாவட்டம், ரத்னபுரி மறை மாவட்டம், கொழும்பு மறை மாவட்டம், யாழ் மறை மாவட்டம், சிலாபம் மறை மாவட்டம், ஏழு மறை மாவட்டங்களிலே எங்களுடைய குருக்கள் பணி செய்து கொண்டிருக்கின்றார்கள்.
மொத்தமாக எத்தனை குருக்கள் இலங்கையிலே பணியாற்றுகின்றார்கள்?
முப்பத்தி ரெண்டு குருவானவர்கள் இலங்கையிலே தற்போது பணியாற்றி கொண்டிருக்கின்றார்கள்.
உங்களுடைய நற்கருணை நாதர் சபையைச் சேர்ந்த குருக்கள் உலகில் எந்தெந்த நாடுகளிலே பணியாற்றுகிறார்கள்?
நாடுகளை பொறுத்த மட்டில் கிட்டத்தட்ட இருபத்தைந்து முப்பது நாடுகளிலே எங்களுடைய திவ்ய நற்கருணை சபை குருக்கள் பணியாற்றி கொண்டிருக்கின்றார்கள்.
தாங்கள் ஏற்கனவே சொல்லியிருக்கின்றீர்கள் இரண்டாயிரத்தி ஓராம் ஆண்டு குருவாக திருநிலைப்படுத்தப்பட்டதாக. அப்போ இருபத்தி நான்கு வருடங்களில் நீங்கள் பணியாற்றி இருக்கின்றீர்கள். இந்த இருபத்தி நாலு வருட குருத்துவ பணியிலே நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையிலே ஏதாவது ஒரு மறக்க முடியாத அனுபவம் இருக்கும்.
எனக்கு மறக்க முடியாத அனுபவம் என்று சொன்னால், நான் மாத்தளை கண்டி மறை மாவட்டத்திலே மாத்தளை பங்கிலே பங்கு தந்தையாக நான் இருந்தபோது என்னிடத்திலே ஒரு சமையல்காரர் ஒருவர் பணி செய்து கொண்டிருந்தார். அவர் நல்ல உடல் நலத்தோடு நன்றாக சமையலெல்லாம் செய்து எங்களை நன்றாக கவனித்து கொண்டு வந்தார். ஒரு நாள் திடீரென பகல் அன்று ஞாயிற்றுக்கிழமை திருப்பலியெல்லாம் முடிந்து பகல் உணவு தயாரித்து கொண்டிருந்த நேரத்திலே என்னை உதவி பங்கு தந்தை வந்து கூறினார், எங்களுடைய சமையற்காரர் கீழே விழுந்திருக்கிறார் என்று சொல்லி. அந்த நேரத்தில் நான் போய் பார்க்கும் பொழுது அவரை பார்த்து அவரை வைத்தியசாலைக்கு நாங்கள் எடுத்து செல்லும் பொழுது அங்கே அவர் வைத்தியசாலைக்கு நாங்கள் கொண்டு செல்லும் பொழுது அவர் இறந்து விட்டார். அது எனக்கு ஒரு சரியான அதிர்ச்சியான ஒரு சம்பவமாக இருந்தது. என்னென்னு சொன்னால், எங்களிடத்திலே ஒருவர் இறந்து வைத்தியசாலை கொண்டு பொழுது பல பிரச்சனைகளை எதிர்நோக்க வேண்டி வரும். அதனால் அவருடைய மனைவி பிள்ளைகள் சில நேரங்களோடு பிரச்சனைக்கு வரலாம் என்ற ஒரு பயம் எனக்கு இருந்தது. அந்த நேரத்தில் எல்லாமே நல்லபடியாக நடந்து எல்லாமே நல்லபடியாக அவருடைய அடக்க சடங்குகள் நல்ல முறையில் நடந்தேறியது. அது எனக்கு ஒரு மறக்க முடியாத ஒரு சம்பவமாக இருக்கின்றது. வாழ்க்கையிலே மரணம் என்பது ஒரு அதிர்ச்சிக்குரிய ஒன்று. அது எனக்கு ஒரு மறக்க முடியாத ஒரு சம்பவம்.
தற்பொழுது நீங்கள் இருபத்தி நாலு வருட அனுபவத்தில் இருக்கின்ற குரு என்ற முறையிலே எங்களுடைய இளைஞர் ஜோதிகளுக்கு என்ன சொல்ல விரும்புகின்றீர்கள்?
இளைஞர் யுவதிகள் என்ற வகையில் இப்பொழுது அவர்களை வழி நடத்துவது மிகவும் கடினமாக இருக்கின்றது. என்னுடைய பங்கிலும் கூட நான் முடிஞ்ச அளவு அவர்களை கூடுதலாக அவரோட அன்பாக பழகி அவர்களை என் பக்கம் இருந்து கொள்ளும் பொழுதுதான் அவர்களை வழி நடத்த முடியும். சில நேரம் நாங்கள் இளைஞர்கள் தவறான வழியிலே செல்லுகின்றார்கள் என்று சொல்லி அவர்களை ஒதுக்கி விடாமல் முடிந்த அளவு அவர்களை நாங்கள் உள்வாங்க எங்களால் முயன்ற முயற்சிகளை நாங்கள் மேற்கொள்ள வேண்டும்.
இன்றைய காலகட்டத்திலே அழைத்தல்கள் குறைந்து கொண்டு வருகின்றது. உங்களுடைய சபையை பொறுத்த மட்டிலே எவ்வாறு உங்களுடைய அழைத்தல் அதிகரிக்கின்றதா அல்லது?
எங்களுக்கும் அழைத்தல் தற்போது குறைந்து கொண்டு செல்லுகின்றது. ஏனென்றால் கூடுதலாக இன்று எல்லோரும் கையடக்க தொலைபேசி மற்றும் கூடுதலாக சொகுசான வழியை தேடி செல்கின்றார்கள். அழைத்தல் எனும் பொழுது உள்ளே வரும் பொழுது அவர்கள் கையடக்க தொலைபேசிகளை பாவிக்க முடியாது. சில பயிற்சிகளை கொடுக்கும் பொழுது கட்டுப்பாட்டுடன் அவர்கள் பயணிக்க வேண்டும். இதன் இதன் காரணமாக ஒரு சிலர் இடையில் வந்து போகின்றவர்களும் இருக்கின்றார்கள்.
இருக்கின்றன
ஒரு சிலர் தொடர்ந்து தங்களுடைய பயிற்சியை முடித்து ஒரு நல்ல குருவாக வந்து தங்களுடைய பணி செய்யக்கூடியவர்களும் இருக்கின்றார்கள்.
இருக்கின்றார். உங்களுடைய சபையிலே யாராவது இலங்கையிலோ சரி உலகிலோ சரி ஆயர்களாக இருக்கின்றார்களா?
இலங்கையில் முன்னாள் ஆயராக இருந்து இப்போ ஓய்வு பெற்றிருக்கின்றார். பதுளை மறை மாவட்டத்திலே அதிமேதகு ஆயர் வின்ஸ்டன் பெர்னாண்டோ ஆண்டகை அவர்கள் எங்களுடைய நற்கருணைநாதர் சபையிலிருந்து ஆயராக திருநிலைப்படுத்தப்பட்டு பதுளை மறை மாவட்டத்திலே கிட்டத்தட்ட இருபத்தைந்து ஆண்டுகள் ஆயராக பணி செய்து தற்போது அவர் ஓய்வு பெற்று எங்களோடு இணைந்து மீண்டும் கொழும்பிலே புனித பிலிப்பினார் ஆலயத்தில் எங்களுடைய குருக்களோடு இணைந்திருக்கின்றார்.
எமது இலங்கையிலும் யாழ் மறை மாவட்டத்திலும் பணியாற்றுகின்ற நற்கருணை நாதர் சபையைச் சேர்ந்த அருட்தந்தை அன்ரனி மேரியன் அவர்கள் இங்கே வருகை தந்து இந்த கருத்துக்களம் நிகழ்விலே எங்களோடு கலந்து கொண்டிருக்கின்றார். அந்த சபையை பற்றியும் அந்த சபை ஆற்றுகின்ற பணிகளை பற்றியும் அந்த சபையினுடைய சரித்திரத்தை பற்றியும் எங்களுக்கு அறிய தந்திருக்கின்றார். எனவே எமது அழைப்பை ஏற்று இந்த கருத்துக்களம் நிகழ்விலே எங்களோடு கலந்து கொண்டமைக்காக அவருக்கு எமது மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி.